ஏங்க, என் ஹெட்செட் கொஞ்சம் தயா. அந்த பெட்டு மேல ஹெட்செட் இருக்கும், அதோட அந்த பட்ஸ் இருக்குல்ல, அதை அங்க எடுத்து அங்க வச்சிருக்கேன். அவன் மித்ரன் கையில எடுக்கலாம்னு சொல்லி ஸ்லாப் மேல வச்சிருக்கேன். அந்த மரக்க போர்டுல. ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். வாங்க பேசலாம், பாடலாம். நேற்று லைவ் நல்லா இருந்துச்சு இல்லையா? அதனால இன்னைக்கு அதே மாதிரி கண்டினியூ, சரிங்களா? ஹாய்மா, ஹாய் டிஎஃப்சி, ஹாய் சொல்லிருக்கீங்க. ஹாய் வாங்க. ஹாய்மா இந்து, ஹாய்மா அக்கா, இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? How are you? நல்லா இருக்கேன் டிஎஃப்சி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மணி ஆண்டி சொல்லாதீங்க, அக்கா சொல்லுங்க, இல்ல அம்மா சொல்லுங்கம்மா, சரிங்களா?
Remind me for my future. TFC. எனக்கு உண்மையாவே உங்களை ஞாபகம் இல்லையே. ஹாய் சேவியர், இரண்டாவது லைக் போட்டு விட்டேன். அந்தோணி சேவியர், திருச்செந்தூர். வாங்க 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 சேவியர், வணக்கம். வணக்கம் அந்தோணி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கம்மா. லைவ்ல இருக்கிற உறவுகள் எல்லாரும் லைக் பண்ணுங்க. டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் வந்துடும். நீங்க கிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்களா அக்கா? நான் பார்த்து திரும்ப ரிப்ளை பண்ணி நீங்க பார்க்கல. அதில் எப்பயாச்சும் நம்ம டைம் இருக்கும்போது வருவேன். அதுக்கப்புறம் சமைக்க போயிட்டு இருப்பேன். அதனால பார்த்துருக்க மாட்டேன். சரியா? லைவ்ல இருக்கிற உறவுகள் லைக் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதா? அக்கா இப்பதான் அக்கா செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, அதான் அக்கா லைவ் வர முடியல. ஓகேம்மா, ஓகே ஓகே ஓகே. வணக்கம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் பஸ் ப்ரோ, வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். வாய்ஸ் டிஸ்டர்பா இருக்கு இருந்தா சொல்லுங்க, சரிங்களா? ஃபேன் போகுது இல்லையா, அதனால வாய்ஸ் டிஸ்டர்பா இருந்தா சொல்லுங்க. ஹாய் வாசோன்னா இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க இந்துஜா. ஹாய்மா, ஹாய் ஐயப்பன் ப்ரோ. பார்த்தேன் பார்த்தேன். டான்ஸ் பண்றீங்களா நீங்க தானா? செம்மையா பண்றீங்களே. உங்க ரெண்டு குட்டீஸும் சூப்பரா டான்ஸ் பண்றாங்க. Super super super. Thank you. Four like பண்ணிருக்கீங்களா? Thank you thank you. சாப்பிட்டேன். எஸ், வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸா இருக்கா அக்கா? சவுண்டு கிளியரா இல்லக்கா, ஒரு மாதிரி குறை குறைன்னு கேக்குது. இப்ப கேக்குதாமா? இப்ப எப்படிமா கேக்குது? இப்போ அதே மாதிரி கேக்குதா? இல்ல ஹெட்செட் எடுத்துருவா. என்னோட டான்ஸ் இருக்குமா? செம்மையா செம்மையா இருந்துச்சுண்ணா.
இப்போ அதே மாதிரி கேக்குதாம்மா? நெட்வொர்க் இஷ்யூமா அது? நான் மைக் ப்ராப்ளமான்னு பார்த்தேன், அது கூட இல்லை, கிளியரா தான் இருக்கு, நல்லா இருக்கு சொல்லிட்டாங்க. ஃபோன் கடையில் கொடுத்து செக் பண்ணிட்டு வந்துட்டேன். ரீல்ஸ் போடுவது மனைவிக்கு பிடிக்காதுமா? ஓ அப்படிங்களா? போன வாரம் இருந்துச்சு, இப்போ இல்லை இல்லைம்மா, இப்போ ஓகேவா? அது நெட்வொர்க் இஷ்யூமா, அதனால அப்படி இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஓகேங்களா? வசந்த், ஹாய் வசந்த், வாங்க. ரீல்ஸ் போட ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? ரொம்ப பிடிக்கும். உங்க ஒய்ஃபுக்கு பிடிக்காதா? இங்க மழை, இங்கேயும் மழை தான், இங்கேயும் மழை பெஞ்சிச்சு. இல்லக்கா இப்பயும் குறை குறைன்னு தான் கேட்குது. இது எடுத்துருவா? அது எடுத்துட்டேன். மழை தான், மழை பெய்யுது இப்போ. லிபின் லிபின் அக்கா ஹாய் ஹாய்மா. 6 லைக் போட்டிருக்கீங்களா? Thank you, thank you so much. மழை பெய்யுது. டிவிகே டிவிகே விஜய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ப்ளூடூத் போடுறதுக்கு முன்னாடியே குறை குறைன்னு தான் கேட்டுச்சு. அக்கா love you, love you too Libin. Like பண்ணிட்டு இனிய இரவு வணக்கம். ஜெகன்மோகன் வாங்க, வணக்கம். Thank you, thank you so much. வாங்க வாங்க. செம்ம கிளைமேட், ராஜாவின் இசையோடு நகரும் இரவு. சரி சரி சரி. நேற்று நைட் லைவ் முடியும் போது மெம்பர்ஷிப் போட்டேன், ஷோ ஆகுதா? ஆ ஆகுது ஆகுது, கிரீன் கலர் அது வந்துருச்சே, வருது வருது. Thank you so much Prakash, நானே சொல்லணும்னு நினைச்சேன். Thank you so much நீங்க மெம்பர்ஷிப் போட்டதுக்கு.
இப்ப கொர கொரன்னு கேக்குதா? இப்ப கரெக்டா கேக்குதா? ப்ளூடூத் எடுத்ததுக்கு அப்புறம் கேக்குதாம்மா? ஆ சாப்பிட்டேன். சேமியா உப்புமா சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இருங்க, பஸ் கண்ணாடி கொஞ்சம் தொடச்சு. அலை அடிச்சுட்டே இருக்கு சிஸ்டர் பேசும்போது கொஞ்சம் இருங்க. இதுக்கு நான் என்ன பண்ணா சரியா வரும்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் அப்படி இருக்கு? இப்ப கேக்குதா அப்படி? என்னமோ அஜித் அந்த படத்துல பண்ணுவார் இல்லையா, கண்ணாடியை திருப்பி வச்சுட்டு வண்டி மூவ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி போச்சு என்னோட இது. நோ அக்கா, கொர கொரன்னு தான் கேக்குது. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மேம். பிஎம்சி மாதேஷ் அப்படிங்களா? Thank you so much Madhesh. அம்மா எனக்கு ஐடியா கொடுங்க. என்ன ஐடியா கொடுக்கணும் ஐயப்பன்? உங்களுக்கு நான் என்ன ஐடியா கொடுக்கணும்? அக்கா நீங்க பேசாம இருக்கும்போது கொர கொரன்னு தான் கேக்குது. அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நெட்வொர்க் இஷ்யூ தான் இருக்கும். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஒரு நாள் இப்படிதான் ஆகுது, என்ன பண்ணி தொலைறது. ஹாய் சக்கரகுமார், வணக்கம். வாங்க வாங்க. யூடியூப் கார் மனசு வச்சு நமக்கு வியூஸ் கொடுக்கும்போது இந்த நெட்வொர்க் ரொம்ப சரி பண்ணும். நெட்வொர்க் கரெக்டா இருக்கும்போது யூடியூப் காரனை சரி பண்ணுவாங்க. இப்படியே என் லைஃப் இப்படியே போய்கிட்டு இருக்கு. இதை கேட்கவோ பார்க்கவோ உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா? ஆண்டவா ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய்? லேடிஸ் பிக்சர் வச்சுக்கிட்டு செம்மையா ஐடியோட நேம் சூப்பரா இருக்கு. பா, பார்த்து பார்த்து ரசிக்கிற போல இருக்கு இந்த மாதிரி ஐடிலாம். உங்களெல்லாம் பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கோவில் கட்டி கும்பிடணும். எஃப்எம் ரேடியோ சவுண்ட் மாதிரி கேக்குதா? ஹாய் ரஞ்சித் செட்டி. தாக்கப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஓ, பாட்டு பாடவா அந்த லைனு? தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம், வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன, கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்ட. எதுக்கு மறந்து போச்சுப்பா, சரணம் மறந்து போச்சு. அங்க கிளைமேட் எப்படி இருக்கு பிரகாஷ்? இங்க மழையா இருக்கு பிரகாஷ். இல்லம்மா, நான் கமெண்ட்ல கேக்குறேன்மா. கண்டிப்பா கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன் ஐயப்பன். ஐடியா கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கரண்ட் இல்லையா? மோனிகா தண்ணி கொடுத்துட்டு போயேன். மழை பெய்யுதா? சில்லுன்னு இருக்கேன். வேர்த்து போகும்போது அந்த ஃபேனை போட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா அதே நான் இழுத்து தெரியல. வீட்டுக்கு வெளியில மழை, வீட்டுக்கு உள்ள உங்க லைவ் புயல், எங்க கரை ஒதுங்குறதுன்னு தெரியல. Wow nice. Hi Saravanan, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் கா சொல்லிருக்கீங்க. ஹாய்மா, வாங்க சரவணன், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மருமகள் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்களாம்மா? நல்லா பாத்துக்கிறாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க ஐயப்பன். அக்கா லைவ் கட் பண்ணிட்டு போடுங்க அக்கா, ப்ராப்ளம் சரியாகுதான்னு பார்ப்போம். ப்ராப்ளம் சரியாகாது, வியூஸ் கம்மியா போயிருமே. Radhakrishna sister channel, same my name Gayathri. Hi Gayathri வாங்க. வெயிட் பண்ணுமா, வெயிட் பண்ணுமா. நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ராரா, வாங்க. வணக்கம் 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 வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா?
லைக் பண்ணிட்டேன். Thank you, thank you Gayathri, thank you. Support பண்ணுங்க. இன்னைக்கு புது உறவுகள் வந்திருக்கீங்க. காயத்ரி, சரண், நீங்களாம் வந்து புது உறவு. ஸோ என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு நான் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ், அப்புறம் லைவ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ஹாய்மா வர்ஷினி, வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? Like and support. Vasu bro, again அதே மாதிரி தான் வருதா? கட் பண்ணிட்டு போடவா? இப்ப சொல்லுங்கம்மா. இந்து, இப்ப சொல்லு. இப்போ அதே மாதிரி தான் வருதா? கட் பண்ணிட்டு போடவா? செவத்துல தொங்குது ஒயிட் போர்டு, நீங்க பாடம் நடத்தினா பாஸ் ஆகிடுவோம். இப்படிக்கு state board. Super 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 super. நான் பாடம் நடத்தினா தான் எனக்கே பாடம் நடத்தணும் ஒரு ஆளு. சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்க. நான் பேக் போயிட்டு அகைன் வரேன், சரிங்களா? அப்படியே இருக்கணும், யாரும் போயிடக்கூடாது.